வணக்கம் ராஜ். நம்ம சேனலை இங்கே ஃபஸ்ட் டைம் பார்க்க வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி விட்ருங்க. இந்த வீடியோவை எல்லோரும் ஷேர் பண்ணி விட்ருங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நீங்கள் பாருங்கள், அடுத்த ரிசல்ட்டே மாறி மாறி வருது. அதனால் சொல்கிறேன், நீங்கள் நல்லா கொஞ்சம் தெளிவாக இருக்காங்க. 42 24 அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்குது. அதனால சொல்கிறேன். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நான் இப்போ போட்ட நம்பர் போட்டால் கூட வின்னிங் எடுத்து பண்ணலாம். அதனால் சொல்கிறேன். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 17ஆம் தேதி 11ஆம் மாதம் குழுக்கள் வந்து 677 அச்சாக்குள்ள கெஸிங் தான் பார்க்க போகிறோம். சரி, ஞாயிற்றுக்கிழமை நடைபெறும் அதுக்குள்ள கெஸிங் தான் நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். நாலு போர்டு விளையாடுற பாருங்க. நாலு போர்டு விளையாடுங்க பாருங்கள். 9ஐ 4ஐயும் கொண்டு வந்துருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஆள் போர்டு விளையாடுங்களுக்கு ஏ போல் பாருங்கள், 5ஆம் நம்பரையும் 4ஆம் நம்பர் எடுத்திருக்கோம். பி போர்டு 2ஆம் நம்பர் எடுத்திருக்கோம். சி போர்டு 4ஆம் நம்பரையும் 2ஆம் நம்பர் எடுத்துருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? மூணு நம்பர் விளையாடுங்க பாருங்கள். 960, 104, 935, மூணு நம்பர் விளையாடுங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா?
நாலு நம்பர் விளையாடுங்க பாருங்கள். 77 71 82 35 92 44 நாலு நம்பர் விளையாடுங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்க பாருங்கள். ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்க பாருங்கள். 24 42 52 49. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? பாட்சில் பாருங்கள், ரெண்டே செட்டு தான் கொடுத்துருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 247 பாட்ச், 490 பாட்ச். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? சொல்கிறேன் கேளுங்க. ரெண்டே செட்டு தான் பாட்சில் கொண்டு வந்திருக்கோம். நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி விட்ருங்க. இந்த வீடியோவை எல்லோரும் ஷேர் பண்ணி கண்டிப்பாக வின்னிங் எதிர்பார்க்க நம்ம சேனலில் ஓரளவுக்கு வின்னிங் கொடுத்துருவோம். நீங்களே பார்த்துருப்பீங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? அதனால் சொல்கிறேன். நம்ம சேனல் வாட்சத்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.